ஒரு தரம் சரவணபவா என்று சொல்பவர் உளத்தினில் நினைத்தது எல்லாம் உடனே கைகூடும் என வேதங்கள் மொழியுதே. உண்மை பரிவான பொருளே. அனந்தம் தரம் சரவணபவா என்று நான் சொல்லியும் பாங்கு மிகு காங்கேயா அடியனேன் எண்ணியது பலியாதிருப்பதேனோ. குருபரா முருகையா கந்தா கடம்பா சொல் குமரா குகா சண்முகா கோலாகலா எனக்கு அருள் கொடுத்தாள்வை முத்தையனே. மறுமலர் குழலழக தேவ குஞ்சரி மணவனே என் துணைவனே வண்ணமயில் வாகனா பொன்னேரகப்பதியில் வளர் சாமிநாத குருவே. எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். ஐந்து முகத்தோடு அதோ முகமும் தோன்றி என்று முருகப்பெருமானை அருமுகச்சிவன் என்று போற்றுவது நம்முடைய மரபு. சைவ சித்தாந்தமும் அதை காட்டுகிறது. ஆகையினால் முருகப்பெருமானுக்குரிய 6 தலங்கள் 6 படை வீடுகளாக போற்றப்படுகிறது. குன்றுகள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் குமரன் இருப்பான் என்பது நம்முடைய மரபு. குறிஞ்சி நில கடவுளாக முருகப்பெருமானை சங்க இலக்கியங்கள் போற்றுகிறது. திருமுறைகளும் பல இடங்களில் முருகப்பெருமானினுடைய தனித்துவத்தை போற்றுகிறது. ஒரு பதிகமே 9ஆம் திருமுறையில் முருகப்பெருமானுக்காக திருவிடைக்கழியில் பதிகம் பாடப்பட்டிருக்கிறது. 8ஆம் திருமுறை வரை இறைவனை போற்றி முருகப்பெருமானுக்கு தாதை கணபதிக்கு தாதை என்றுதான் திருமுறைகளை போற்றியிருக்கிறார்கள். ஆனால் 9ஆம் திருமுறையில்தான் முதலாவதாக கொண்டாடப்படுகிறது முருகப்பெருமானை. அதன் பிறகு 11ஆம் திருமுறையில் திருமுருகாற்றுப்படை சங்க இலக்கியத்தையும் அதிலே இணைத்து பிரபந்த நூல்களிலே ஒன்றாக அதை சேர்த்திருக்கிறார்கள். விநாயகப் பெருமானுக்கும் 11ஆம் திருமுறையில்தான் மூத்த பிள்ளையார் இரட்டை மணி மாலை முதலியவைகள் எல்லாம் இருக்கிறது. ஆகவே முருகப்பெருமான் சிவனினுடைய ஒரு சொரூபமாக போற்றப்படுகிறது. அந்த முருகப்பெருமானுக்கு 6 படைகளை கொண்டு நாம் போற்றுகின்றோம். திருமுருகாற்றுப்படை அப்படிதான் திருப்பரங்குன்றம், திருச்சீரலைவாய், பழனி, ஆவினன்குடி, சாமிமலை, பழமுதிர்ச்சோலை, குன்றுதோறாடல் என்று போற்றுகிறது. அந்த முருகப்பெருமானை எப்படி வேண்டுமானாலும் முருகா என்று கூப்பிடலாம். ஏன்னா தமிழ்க்கடவுள் அந்த முருகப்பெருமானை நாம் முருகு என்கின்ற அந்த 3 சொல்லே 3 இணை எழுத்துக்களாக இருக்கிறது. அதனால்தான் முருகப்பெருமானை தமிழ் எழுத்துக்கள் என்று, தமிழ் கடவுள் என்று போற்றுகின்றோம். கசடதபர வல்லினம், ஞஞ்சன ஞமன மெல்லினம், எரள வழல இடையினம் என்று 3 இணை எழுத்துக்களில் முருகு என்கின்ற அந்த சொல் அமைந்திருக்கிறது. அத்துடன் 12 கரங்களும் 12 மெய்யெழுத்துக்களாக 18 கண்கள் அவனுடைய உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களுமாக 12 கரங்களும் 18 கண்களுமாக திகழ்கின்றது. ஆயுத எழுத்தாக உள்ள அஹ் என்கின்ற அந்த எழுத்து முருகப்பெருமானினுடைய வேலாக திகழ்கிறது. அதான் வீரவேல், தாரவேல், விண்ணோர் சிறை மீட்டவேல் என்று வேலை வைத்துதான் முதலாவதாக வழிபாடு செய்திருக்கிறார்கள். இன்றும் மலேசியா முதலிய நாடுகளில் வேலை வைத்து போற்றுகின்றனர். நல்லை யாழ்ப்பாணத்தில் நல்லை கந்தன் கோயிலில் கூட அந்த முருகப்பெருமானினுடைய வேலாயுதத்திற்கு வழிபாடுகள் நடைபெறுகிறது. அப்படி அந்த முருகப்பெருமானை மந்திரங்களின் மூலமாக சொல்ல வேண்டும். அது 6 திருப்பதி கண்டு 6 எழுத்துமுடன் என்று கந்தர்கலியன்பாலிலே குமரகுருபரர் காட்டுவார். 6 எழுத்து என்பது குமார நம என்றும் சொல்லலாம் என்று, ஓம் சரவணபவ என்றும் சொல்லலாம். 2 வகையிலாயும் போற்றலாம் என்று நமக்கு எல்லாம் சொல்லுகிறது. அதை உரையாசிரியர்களும் அதை காட்டுகின்றார்கள். குமார நமவென்று கூறினார் ஓர்கால் அமராவதியை ஆள்வதன்றி யமராசன் கைப்புகார், போரூரன் கால் புகுவர், தாயுதிர பைப்புகார், சேரார் பயம் என்று போரூர் சன்னதி முறையிலே சிதம்பர சாமிகள் காட்டுகின்றார்.
வேதங்கள் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், மூலா மந்திரமாக காட்டப்படுவது சரவணபவ. ஓம் சரவணபவ என்பது ஆறு எழுத்து மந்திரமாக போற்றுகிறது. அதனால்தான் வேதங்கள் மொழி இது. இதை சொன்னால் என்ன கிடைக்கும்னா, அவனுக்கு கிடைக்காத பொருளே கிடையாதுன்னா. ஒரு தரம் சரவண பவா என்று சொல்பவர் உலத்தினில் நினைத்ததெல்லாம், என்னென்ன நினைக்கிறார்களோ அதெல்லாம் கிடைக்குமா. ஆனால் உலத்தினில் நினைத்தது எல்லாம் உடனே கைகூடும். கொஞ்சம் காலதாமதம் கூட ஆகாது, உடனடியாக கைமேல் பலன் என்று சொல்வார்களே, அதே போன்று சரவணபவன் ஒருத்தன் சொல்லிட்டா போதும், அவர்களுக்கு கைமேல் பலனாக எல்லாம் நினைத்ததெல்லாம் உடனே கிடைக்கிறது. அதைத்தான் நம்ம சாமிமலை நவரத்ன மாலையிலே அதை சொல்லுகிறார். ஒரு தரம் சரவண பவா என்று சொல்பவர் உளத்தினில் நினைத்தது எல்லாம் உடனே கைகூடும் என வேதங்கள் மொழியுதே. வேதம் பொய் சொல்லாது, அது உரக்க சொல்லுகிறது சரவண பவ என்கின்ற ஆறெழுத்து மந்திரத்தை. அந்த ஆறெழுத்து மந்திரத்தை சொல்பவர்களுக்கு உலத்தினில் எனக்கு வீடு வேணும், மனைவி வேணும், குழந்தை வேணும், நல்ல கல்வி வேணும், பள்ளியிலே வெற்றி பெற வேண்டும், நிறைய செல்வம் சேர்க்க வேண்டும், வெளிநாடு பயணம் வேண்டும், எது கேட்டாலும் உடனடியாக கொடுப்பது சரவண பவ என்கின்ற அந்த மந்திரம். எந்த அளவுக்கு உரு ஏற ஏற திரு ஏறும் என்று சொல்லுவார்கள், அந்த அளவிற்கு நாம் இந்த முருகப்பெருமானினுடைய நாமமாக விளங்குகின்ற சரவண பவ என்கின்ற அந்த மந்திரத்தை நாம் நம்முடைய பாராட்டுதலுக்கும் அன்பிற்கும் உரிய பிள்ளையார்பட்டி Sivasri Anna இணையதளத்தின் மூலமாக நம்முடைய சிவாகம கலாநிதி சிவஸ்ரீ கணேஷ் குருக்கள் அவர்கள் இதை முன்னின்று டிசம்பர் 14ஆம் தேதி முதலாக பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி தைப்பூசம் வரைக்கும் 51 நாட்கள் 14 நாடுகளில் இணையதள வாயிலாக ஆங்காங்கே ஜெபம் செய்ய அவர்கள் ஒரு விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த முருகப்பெருமானினுடைய நாமத்தை உலகெங்கும் வாழ்கின்ற தமிழர்கள் தன்னுடைய தமிழ்க்கடவுளாக எந்தெந்த நாடுகளில் குடிபெயர்ந்தார்களோ அந்தந்த நாடுகளிலெல்லாம் முருகப்பெருமானை தான் ஸ்தாபித்து திருக்கோயில்கள் எழுப்பியிருக்கிறார்கள். அந்த முருகப்பெருமானினுடைய நாமமாக விளங்குகின்ற சரவண பவ என்கின்ற அந்த சடாட்சர மந்திரத்துள் ஆறெழுத்து மந்திரத்தை அதை ஒரு கோடி முறைக்கு மேலாக அதை சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்திலே 51 நாட்களாக சொல்ல வேண்டும் என்று இதை இணையதளத்தின் மூலமாக அவர்கள் இல்லங்களிலிருந்தே அந்த ஜபம் செய்யலாம். ஒவ்வொருவர்களும் தாம் எந்த அளவிற்கு ஜபம் செய்திருக்கிறோம், தங்களுடைய குடும்பத்தில் இத்தனை பேர்கள் இருக்கிறார்கள், இத்தனை குடும்பம், இத்தனை நாமங்களை நாங்கள் ஜபம் செய்திருக்கிறோம் என்று அவருக்கு அதை சொன்னால் அது எல்லோ நாடுகளிலும் ஒலித்த ஒலியானது நாடு சுபிட்சமாக இருக்கும். கலவரங்கள் இன்றி, ஆசைகள் இன்றி, போர் முயக்க முறைகள் இன்றி நாடு வளமையும் செல்வ செழிப்பும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்கின்ற மனநிலையும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கின்ற பண்பாடும் எல்லா நலத்துடன் வளத்துடனும் வாழ்வதற்கு வழிவகை செய்வதாக ஒரு நல்ல முயற்சியாக நம்முடைய லண்டன் வாழ் கணேஷ் குருக்கள் அவர்கள் மிக சீரிய முறையிலே செய்திருக்கிறார்கள். அண்ணா இணையதளத்தின் மூலமாக இதை அன்பர்கள் பயன்படுத்தி கொண்டு தங்களுடைய வாழ்க்கையில் தங்களுடைய குடும்ப முன்னேற்றத்திற்கு இந்த சடாட்சர மந்திரத்தில் எத்தனையோ வகைகளில் நாம் நேரத்தை செலவு செய்கின்றோம். உண்பதற்கு, உறங்குவதற்கு, கேளிக்கைகள் பார்வையிடுவதற்காக, ஊர் வளம் சுற்றுலா செல்வதற்காக, இன்னும் இப்படியெல்லாம் காலத்தை வீணடிப்பதிலே ஒருவரும் ஒரு மணி நேரமாவது அமர்ந்து இந்த மந்திரத்தை ஜபம் செய்து ஒவ்வொருவர்களும் 1 லட்சம் ஜபம் செய்தால் கூட 14 நாடுகளில் பலரும் இதை ஜபம் செய்தால் 1 கோடி என்ன, நவகோடி சித்தர்களும் நம் நட்பினை விரும்புவர் என்று சொல்லுவார் நம்முடைய முருக பக்தர். ஆகையினால் எங்களுடைய குமரகுருபரர் கந்தர் கலிவெண்பாவையும் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழையும் அருளி செய்திருக்கிறார் முருக பக்தராக. எங்களுடைய ஆதீனத்திலே ஆன்மார்த்த மூர்த்தமாக சொக்கநாத பெருமானும் அதிகார மூர்த்தமாக சுப்பிரமணிய கடவுளும் இங்கே இருக்கிறார்கள். ஆனால் எப்படி மூலவராக சன்னிதானமும் உற்சவராக தம்பிரான் சாமிகளும் இருந்து நிர்வாகம் நடத்துவது போன்று இங்கே மூலவராக சொக்கநாத பெருமானும் அதிகாரமூர்த்தமாக தேரிலே மற்ற நேரங்களில் இருந்து ஆட்சி செய்பவர் சுப்பிரமணிய கடவுளாக விளங்குகின்றார். அந்த முருகப்பெருமானினுடைய நாமத்தை போற்றி எல்லா நலங்களும் வளங்களும் உலத்தினில் நினைத்ததெல்லாம் ஒரு தரம் சரவண பவா என்று சொல்பவர் உலத்தினில் நினைத்ததெல்லாம் உடனே கைகூடும் என்பது பிரத்யட்சம். அதை அன்பர்கள் ஓதி இந்த மந்திரத்தை ஜெபித்து வாழ்வில் எல்லா நலன்களும் வளங்களும் பெற வேண்டும் என்பது அண்ணா இணையதள வழியினுடைய வாயிலாக கேட்டு அனைவருக்கும், இதில் பங்கு பெறுகின்ற அனைவருக்கும் நமது நல்லாசிகளை தெரிவித்து, இந்த முயற்சியை எடுத்திருக்கின்ற பிள்ளையார்பட்டி பிச்சை குருக்கள், அவருடைய மருமகனார் கணேஷ் குருக்கள், அந்த குடும்பத்தினர் அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவருக்கும் ஆசிகள். ஒரு ஐந்து முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன்.